இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிராக தற்போது ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட கிரிக்கெட் தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் சமீபத்தில் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டி ஒன்று ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களாலும் பாராட்டும்படி அமைந்துவிட்டது. குறிப்பாக ஒரு டெஸ்ட் போட்டியை இந்தளவுக்கு விறுவிறுப்பாக மாற்ற முடியுமா என்பதைப் போல இந்த ஒரு போட்டி டி டுவெண்ட்டியை மிஞ்சும் அளவுக்கு ரசிகர்களின் எதிர்பார்ப்பை எகிர வைத்தது. ஆமாங்க, இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் இருநூத்தி எழுபது ரன்கள் எடுத்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் வெறும் இருநூத்தி எட்டு ரன்களில் ஆல் அவுட் ஆனது. அதன் பிறகு விளையாடிய இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணி சூப்பராக விளையாடி ஐநூற்றி ஒன்பது ரன்கள் வரை எடுத்துவிட்டது. இதனால் கண்டிப்பாக இந்த போட்டியில் இந்திய அணி தோற்றுவிடும் என்றுதான் இந்த போட்டியை பார்த்து கொண்டிருந்த அனைவருமே நினைத்தனர். ஏனென்றால் முதல் இன்னிங்ஸில் வெறும் இருநூத்தி எட்டு ரன்களில் ஆல் அவுட்டான இந்திய அணி இப்போது இந்த போட்டியில் வெற்றி பெற வேண்டுமென்றால் இரண்டாவது இன்னிங்ஸில் மொத்தமாக ஐநூற்றி எழுபத்தி எட்டு ரன்கள் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தது. ஆகவே இவ்வளவு பெரிய இலக்கு என்பது இந்த பிச்சில் சாத்தியமே இல்லை என்றும் சொல்லப்பட்டது. அதே போல இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் இந்திய பேட்ஸ்மேன்கள் திணறவும் ஆரம்பித்தனர். குறிப்பாக இந்த போட்டியில் வெறும் ஒன்றரை நாள் மட்டுமே இந்திய அணியின் கையில் மீதமிருந்தது. ஆகவே இந்த ஒன்றரை நாளில் வெற்றி பெறுவது என்பது முடியாது. ஆகையால் இந்த போட்டியை சமன் செய்து விடலாம் என்று எண்ணிய இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய அனைத்து பேட்ஸ்மேன்களும் ரன் எடுக்க விரும்பவே இல்லை. விக்கெட்டுகளை காப்பாற்றிக் கொண்டு இந்த போட்டியை சமன் செய்து விடலாம் என்றுதான் முடிவு செய்து ரன்கள் எடுக்காமல் பந்துகளை மட்டுமே தடுத்து கொண்டிருந்தனர். இந்த சமயத்தில் விக்கெட்டுகள் நிறைய கையில் இருந்ததால் தமிழக வீரர் சாய் சுதர்சன் மட்டும் தனியாக அதிரடி பாணியை கையில் எடுத்தார். அதாவது சாய் சுதர்சன் பேட்டிங் வரும்போது இந்த போட்டி டி டுவெண்ட்டியாக மாறியது. மற்ற பேட்ஸ்மேன்கள் பேட்டிங் வரும்போது இந்த போட்டி டெஸ்ட் மேட்சாக அமைந்தது. இப்படியாக டெஸ்ட் மற்றும் டி டுவெண்ட்டி மேட்ச் என இந்த இரண்டு விஷயத்தையும் இந்த டெஸ்ட் மேட்சில் வெளிக்காட்டியது இந்திய அணி. பின்னர் ஒரு வழியாக சாய் சுதர்சனின் அதிரடியால் வெற்றிக்கு அருகில் வந்த இந்திய அணி கடைசி ஓவரில் இருபத்தி மூன்று ரன்கள் எடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டது. அந்த சமயத்தில் நல்ல வேளையாக அந்த ஓவரை எதிர்கொண்டது நம்ம சாய் சுதர்சன் தாங்க. பின்னர் அந்த ஓவரில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் மூன்று சிக்சர்கள் இரண்டு பவுண்டரிகள் என அடித்து வெற்றி பெறவே முடியாது என நினைத்த இந்த போட்டியில் இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தார் தமிழக வீரர் சாய் சுதர்சன். மேலும் டெஸ்ட் வரலாற்றில் இப்படி ஒரு மேட்ச் என்பது இதுவே முதல் முறை என்று கூட சொல்லிவிடலாம். ஏனென்றால் வெறும் ஒன்றரை நாளில் ஐநூற்றி எழுபத்தி எட்டு ரன்களை சேசிங் செய்து அபார சரித்திரம் படைத்திருக்கிறது இந்திய அணி. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.